அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நலம் பெற 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய தானம் என்ன, அட்சய திருதியை நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் அட்சய திருதியை நாளில் என்ன பொருள் வாங்க போகிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே அட்சய திருதியை நாளுன்னு பார்த்திங்கன்னா மங்களகரமான நாளுன்னு சொல்லப்படுது. அட்சய திருதியை நாளில் சில பொருட்களை தானம் செய்வது மற்றும் ஷாப்பிங் செய்வது மிகவும் மங்களகரமானது, நன்மையை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை திருதியை அட்சய திருதியை என்று சொல்லப்படுகிறது. இந்த நாளில் தொடங்கக்கூடிய அனைத்து செயல்களுமே மும்மடங்கு பலனை கொடுக்குன்னு சொல்லப்படுது. அதே போல் அன்றைய நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பெருகுன்னு சொல்லலாங்க. நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் பல மடங்கு புண்ணியத்தை சேர்க்கணும் சொல்லலாங்க. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அட்சய திருதியை கொண்டாடப்படுதுங்க. அட்சய திருதியை என்று புதன்கிழமையோடு ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வருவது மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் லட்சுமி தேவியும் குபேரரையும் வழிபட்ட பிறகு தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்களை வாங்குவது வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் சில பொருட்களை நன்கொடையாக கொடுப்பது மற்றும் சில பொருட்களை வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் வாங்கக்கூடிய தங்கம் மற்ற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பல மடங்கு பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பொருட்கள் வாங்க வேண்டும், என்ன பொருட்களை தானம் கொடுக்க வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரங்க பார்லி மற்றும் தானியங்களை அட்சய திருதியை நாளில் தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. ரிஷபராசிக்காரங்க அட்சய திருதியை நாளில் பழங்களை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லது. தங்கம் மற்றும் வெள்ளியை வாங்குவது மங்களகரமானதாகவும் கருதப்படுதுங்க. மிதுன ராசிக்காரங்க 11 அல்லது 21 பிராமணர்களுக்கு வெள்ளரிக்காயை தானமாக கொடுப்பது சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் வெள்ளி வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. கடகராசிக்காரங்க ஆடைகள் மற்றும் பழங்களை அட்சய திருதியை நாளில் தானம் கொடுக்க வேணும். தங்கம் வெள்ளி வாங்குவது ரொம்பவே மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. சிம்ம ராசிக்காரங்க அட்சய திருதியை நாளில் பிராமணர்கள் அல்லது ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுது. தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகுங்க. கன்னிராசிக்காரங்க கோவிலில் பருவகால பழங்கள், விசிறி அல்லது தண்ணீரை தானம் செய்வது மங்களகரமானதாகவும் சொல்லலாங்க. மற்றும் தங்கம் வாங்குவது நன்மையை கொடுக்கணும்னு சொல்லப்படுதுங்க.
துலாம் ராசிக்காரங்க அட்சய திருதியை நாளில் மாவு, பால், தயிர் போன்ற வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தானம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் வெள்ளி வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை நாளில் ஒரு பிராமணருக்கு ஒரு பானை அல்லது தண்ணீர் நிரப்பப்பட்ட இனிப்புகளை தானம் செய்வது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் செப்பு பாத்திரங்கள் ஷாப்பிங் செய்வது நன்மையை கொடுக்குன்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரங்க அட்சய திருதியை நாளில் ஏழைகளுக்கு பழங்களை தானமாக கொடுப்பது பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளை வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. மகர ராசிக்காரங்க அட்சய திருதியை நாளில் பிராமணர்களுக்கு இனிப்பை அன்னதானமாக கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அன்றைய நாளில் தளபாடங்கள் வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. கும்பராசிக்காரங்க கடலை அல்லது சத்தான பொருட்களை தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. கும்பராசிக்காரங்க தங்கம் வாங்குவது நன்மையை கொடுக்கணும்னு சொல்லப்படுது. மீனராசிக்காரங்க அட்சய திருதியை நாளில் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை தானம் கொடுப்பதே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் மீனராசிக்காரங்க வாகனம், தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாள் மிக முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் தானம் செய்வது, தங்கம் வாங்குவது, வீடு தானம் செய்வது மற்றும் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாளில் சுப காரியங்களை தொடங்குவதற்கு ஏற்ற காலமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த ஆண்டு அட்சய திருதியை வருகிற ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி பிற்பகல் 2:12 மணிக்கு நிறைவடைகிறதுன்னு சொல்லப்படுதுங்க. வழிபாடு செய்ய உகந்த நேரம் ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41 மணி முதல் மதியம் 12:18 வரை இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் லட்சுமி தேவியும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டீங்கன்னா மன மகிழ்ச்சி ஏற்படுதுன்னு சொல்லப்படுது. அதே போல் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆனால் அட்சய திருதி என்று தங்கம் வாங்க முடியவில்லை என்றால் இந்த 5 பொருட்களை வாங்கலாங்க. ஆனால் அட்சய திருதியை நாளில் தங்கம் வெள்ளி வாங்குவது நன்மையை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஆனால் ஜோதிடத்தின்படி அட்சய திருதியை நாளில் சில பொருட்களை வாங்குவது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த பொருட்களை அட்சய திருதியை நாளில் வாங்குவது மகிழ்ச்சியும் செல்வத்தையும் அதிகரிக்க செய்யணும்னு சொல்லலாங்க. அட்சய திருதியை நாளில் மண்பானை வாங்குவது மங்களத்தை உண்டாக்குன்னு சொல்லலாங்க. இந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் பண பற்றாக்குறை நீங்கி விடுமா.
அட்சய திருதியை நாளில் நீங்கள் சிறிய அல்லது பெரிய மண்பானை கூட வாங்கலாங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் வெள்ளி பாத்திரங்களை வாங்க முடியாதவங்க பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தை வாங்கலாங்க. நீங்கள் விரும்பினா பித்தளையால் செய்யப்பட்ட லட்சுமி சிலையை கூட வாங்கி பயன்படுத்தலாங்க. அட்சய திருதியை நாளில் மஞ்சள் கடுகு வாங்குவது ரொம்பவே மங்களகரமானதாகவும் சொல்லப்படுகிறதுங்க. இவற்றை வாங்கி வைப்பதால் லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைவாங்களாம். எனவே இந்த நாளில் மஞ்சள் கடுகு வாங்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. அட்சய திருதியை நாளில் உப்பு வாங்குவது மிகவும் மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. உப்பு வாங்கினா வாழ்க்கையில் இன்பம் பெருகும், மன அமைதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. எனவே இந்த அட்சய திருதியை நாளில் உப்பு வாங்கினீங்கன்னா செல்வம் பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அட்சய திருதியை நாளில் புத்தகங்கள் வாங்குவது ரொம்பவே மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் புத்தகங்கள் வாங்கி படிப்பதனால நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் புதிய தொழில் தொடங்கக்கூடியவங்க, முதலீடு செய்யக்கூடியவங்க, புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடியவங்க என பல பேரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருநாள் அட்சய திருதியை என்று சொல்லலாங்க. இந்த நாளில் தானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க. அட்சய திருதியை நாளில் கண்டிப்பாக தங்கம் வாங்க வேணும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லைங்க. அதே சமயத்தில் இது மங்களகரமான நாள் என்பதால் திருமணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகளுக்கு தங்கம் மற்றும் புதிய ஆடைகள் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாங்க. இது பரசுராமர் அவதரித்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. குபேரர் மகாலட்சுமியின் அருளையும் குசேலர் கிருஷ்ணனின் அருளையும் பெற்ற நாளாகவும் இந்த நாள் சொல்லப்படுதுங்க. ஆதிசங்கரரால் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடப்பட்டு மகாலட்சுமியின் அருளால் தங்க நெல்லி கிடைத்த நாள் இந்த அட்சய திருதி நாளுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் பிச்சாடனராக வந்து அன்னபூர்ணியிடம் உணவு பெற்றதும் பசி பிணியிலிருந்து விடுபட்டதும் பாண்டவர்கள் அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்த அட்சய திருதியை நாளுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த அட்சய திருதியை நாளில் மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு தங்கத்தை விட அவருக்கு பிடித்தமான பொருளான கல்லுப்பை வாங்குவது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து தோன்றியவள் என்பதால் உப்பை அவளுடைய தாய் வீட்டு சொத்தாக கருதுவதால் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பொருளாக உப்பை சொல்லலாங்க. அதனால தான் வீட்டில் எந்த பொருள் குறைஞ்சாலும் உப்பு மட்டும் குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அட்சய திருதியை நாளில் கல் உப்பினையும் மங்கள பொருளாக மஞ்சளையும் வாங்கி வைத்து வழிபடலாம். இந்த பொருளை அட்சய திருதியை நாளில் வாங்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த உப்பு மஞ்சளை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாங்க.
அட்சய திருதியை தானம் கொடுப்பதற்கு ஏற்ற நாள் என்பதால் இந்த நாளில் அரிசி, பருப்பு, கோதுமை, ஆடை போன்ற பொருட்களை தானம் செய்யலாங்க. இந்த பொருட்களை தானம் கொடுக்க முடியாதவங்க யாராவது ஒருத்தருக்கு அவங்களுடைய பசியை போக்குற அளவுக்கு அன்னதானம் கொடுப்பது அன்றைய நாளில் சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை நாளில் பங்குல முதலீடு செய்வது, ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் அனைத்துமே மும்மடங்கு பலன்களை கொடுக்கணும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை பதிவிடுங்க. Thank you.